வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லீன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது 2023 மாடலுங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரே 900 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய பொக்லீன் வண்டிங்க. இந்த பொக்லீன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. வண்டி வந்து மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால வண்டி வந்து பக்கா தெளிவாக இருக்குங்க. இந்த பொக்லீன் வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம், உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. விலை நிலவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபினான்ஸ் வசதி வேணாலும் செய்து கொடுக்குறதுக்கு இவர் தயாராக இருக்காருங்க. உங்களுக்கு ஃபினான்ஸ் வசதி செஞ்சு கொடுத்துருவாங்க. அதேமாதிரி இந்த பொக்லீன் வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழு தகவலும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லீன் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். 74 HP power கொண்ட வண்டிங்க. TN registration number கொண்ட வண்டி. தேவை இருப்பவர்கள் இந்த பொக்லீன் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.